கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை இல்லையே. வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு கனவு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக நமக்கு தூக்கத்தில் கனவு வரும். கோர்வையாக வருமா அப்படின்னா கிடையாது. கண்ணா பின்னான்னு வரும். பயமாகவும் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், எத்தனையோ விதமான கனவு வரும். ஆனால் காலையில் எழும்பி அதை சொல்லணும்னு நினச்சோம்னா ஒன்றுமே ஞாபகத்துக்கு வராது. அதுதான் கனவு. இந்த கனவு மூணு நிலைகளில் வருமா. எப்படி இருக்கையில் வரும் அப்படின்னு சொன்னால், கடுமையாக உழைச்சி அசதியில் படுத்து இருக்கையிலையும், உடல் நல குறைவு ஏற்பட்டு கஷ்டமாக படுத்திருக்க போ பொழுதும் கனவு வரும் அப்படின்னு வால்டேர் அப்படிங்கிறவர் சொல்கிறார். அடுத்து ரெண்டாவது நிலைன்னா மனதில் உள்ள ஆசைகள், அதாவது மனதில் எத்தனையோ ஆசைகள் நம்ம நினைக்கிறோம்ல, அது மனச்சாட்சியின் குரல், அது அந்த ராத்திரி வெளிப்படைஞ்சு கனவாக வருது அப்படின்னு சாக்ரடீஸ் சொல்கிறார். மனதின் எழுச்சி மனச்சாட்சியின் குரல்னு சொல்கிறார். மூணாவது ஆத்மாவுக்கு உள்ள இருந்து ஒரு வித இது வேகம் வெளியே வந்து நம்ம உணர்வற்ற நிலைக்கு நம்மளை கொண்டு போகிற ஒரு ராஜபாட்டை அப்படின்னு பிராய்டு அப்படிங்கிறவர் சொல்கிறார். அந்த ஆத்மாவுள்ளேருந்து முதல்ல உடல், மனம், ஆத்மா இப்படி சொல்கிறாங்க. சரி, அந்த கனவு எதனால் வருதுன்னா, மூளையில் இடது பக்க பகுதி, அன்றாடம் காலையில் விடிஞ்ச உடனே நம்ம வேலை செய்கிறோம்ல, அதையெல்லாம் இப்படி செய்ய அப்படி செய்யன்னு அந்த கட்டளை இட்டுக்கிட்டு அதுக்கு பொறுப்பாக இருக்குதான் இடது பக்க மூளை. அதே சமயம் நைட்டு படுத்த உடனே வலது பக்க மூளை ஆக்டிவ் ஆகி அது இந்த பகலையில் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் இங்கே வந்து ஸ்டோர் ஆகிருக்குமா. இடது பக்க மூளையில் வந்து ஸ்டோர் ஆகிருக்குமா. அப்போது இது விழிப்படைஞ்சு அதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்குதான். அதாவது எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸு மாதிரியும் அதை ஒன்றொன்னா பரட்டி பரட்டி பார்த்து அதுக்கு தீர்வு காட்டுற மாதிரி தீர்வை கண்டுபிடிச்சி அது கனவாக நம்மளுக்கு கொடுக்குதான். எது? வலது பக்க மூளையோட பகுதி நல்ல ஒர்க்கு தான். இடது பக்க மூளை அன்னைக்கு அன்றாடம் செய்யக்கூடியதுக்கு பொறுப்பாகுது. அந்த நிகழ்வு இந்த வலது பக்க மூளையில் ஸ்டோர் ஆகுது. இரவு தூங்கும் பொழுது அது விழிப்படைஞ்சு அதை ஆராய்ந்து அதுக்கு உரிய தீர்வை கண்டுபிடிச்சி நம்மளுக்கு கனவாக அது கொடுக்குது அப்படின்னு சொல்கிறோம். நல்லா சொல்லையிலேயே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ அதை தான் அப்துல் கலாமும் சொல்கிறாரு, கனவு காணுங்கள் கனவு காணுங்கள். அப்போ பகலையில் அவர் சொல்கிறது தூ தூங்கிட்டு கனவு காங்காதீங்கன்னு சொல்கிறாரு. கனவு காணுன்னா உடனே போய் படுத்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு கனவு காணாதன்னு. அப்போ பகலையில் நம்ம இப்போ ஆயிரத்தெட்டு கனவுகள் மனசில் எழுந்ததுன்னா அது இரவு எந்த இது செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத அது தீர்வாக கனவாக கொடுக்கும் அப்படிங்கிற பாலிசியில் சொல்லுவார் போல் இருக்குது. சரி, ஒரு சிலர் கனவு நாளைக்கு, அதாவது பிற்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே அதை முன்னெச்சரிக்கையாக காட்டி கொடுக்குது. அதெல்லாம் ஒரு அற்புதமான செயல்தான். அப்படி யார் யாருக்கு எந்த மாதிரி காட்டி கொடுத்துச்சுன்னு ஒன்று ரெண்டை நம்ம சாம்பிளுக்கு பார்க்கலாம். ராமாயணத்தில் திரிசடை கனவு கண்டிருக்கா. அப்போது அந்த அசோகவனத்தில் நம்ம சீதை வருத்தத்தோடு இருக்கும் பொழுது திரிசடை வந்து சொல்கிறா, நான் இரவில் கனவு கண்டேன். என்ன கனவு அப்படின்னா, ராவணனுடைய மாளிகையிலிருந்து திருமகள் திருவிளக்க ஏற்றி ராவணன் மாளிகையிலிருந்து வெளியேறி விபீடணன் கோயிலுக்கு உள்ளே போனான். இப்படி நான் கனவு கண்டேன். இதனால என்ன அர்த்தம்? ராவணன் வீழ்ச்சி அடைவான், அப்போது ஆட்சி மாறும். விபீஷணன் கோயிலுக்குள்ளே போயிருக்கா, அப்போது விபீஷணன் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்குவான். இந்த மாதிரி கனவு வந்துச்சு. அப்போது உனக்கு ராமன் வந்து போராடி ஜெயிச்சிருவார், நீ உன்னோட இடத்துக்கு போகலாங்கிற. அப்போ கனவோட வேல்யூ பாருங்கள், எவ்வளோ பெரிய அழகாக திரிசடை சொல்லியிருக்கிறா. அப்போது சீதைக்கு ஆறுதலாக இருந்ததாம். அப்போது நாளைக்கு நடக்க போகிறத திரிசடைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதே போல் கண்ணகியும் கனவு கண்டாளாம். அதை தன்னோட தோழிக்கிட்ட சொல்லுறா, நான் ஒரு கனவு கண்டேன், அது அதை நினைச்சாலே உடம்பெல்லாம் நடுங்குது, நீ சொன்னா நம்ப மாட்ட, இப்படியெல்லாமா நடக்கும் அப்படின்னு நீ சிரிப்ப. அந்த கனவை நான் சொல்கிறேன் கேளு. என்னுடைய கணவன் வேகையாக வந்து என்னைய கையை பிடிச்சி இழுத்துட்டு வேற ஒரு நாட்டுக்கு போகிறான். போகிற இடத்துல ஒரு பழிச்சொல் நடக்குது. அது எத்தகைய பழிச்சொல்லாம்? தேளை தூக்கி தோளில் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பழிச்சொல்லு நடக்குது. அப்போது கணவன் அந்த பழிக்கு ஆளாகி உயிரை விடுறான். அப்போது நான் அதை வழக்காட போகிறேன். வழக்காட போனால் மக்கள் மன்னன் உட்பட அந்த நகரமே அழியுது. அழிந்த உடனே கணவன் உயிரிழந்த கணவன் விழிச்சு என்னைய கூட்டிகிட்டு மேலே நாங்கள் பறந்து போயிடுறோம் அப்படின்னு கண்ணகி கனவு கண்டதை சொன்னாலாம். இதுவுமே ரசிக்கும்படியாக இருக்குது. அதனால தான் உங்கள்கிட்ட அதை பகிர்ந்துக்கிடணும்னு வேகையாக ஓடி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே போல் எகிப்து வரலாற்றில் நாலாவது மன்னனாக இருந்திருக்கிறாரு ஒருத்தர். அவர் வேட்டைக்கு போயிருக்கிறாரு. களைப்பாக இருந்திருக்கு. ஸ்பிங்ஸ் அப்படிங்கிற தேவதை சிலைக்கு பக்கத்தில் அயர்ந்துட்டார். அயர்ந்த உடனே ஒரு கனவு வந்திருக்கு. கனவுல அவருக்கு பட்டம் கொடுக்குற மா பட்டாபிஷேகம் செய்கிற மாதிரி கனவு கண்டாராம். அப்புறம் அது நடந்துச்சாம். ஆக கனவு காண்பது நல்லது.
கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல தீம் உள்ளே இருந்தால் தான் அந்த நல்ல கனவு வரும். அதை பார்த்துக்கோங்க. மனசுக்குள்ள நல்ல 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 இது எண்ணங்கள் அப்படியே உற்பத்தி ஆகிக்கிட்டு இருந்தால் கனவும் அதுக்கேற்ற மாதிரி நல்லதாக வரும். அதை விடுத்து கெட்டதையே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதில் அதை செலக்ட் பண்ணி அதை தான் எடுத்து கொடுக்கும். அதனால் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி நேயர்கள்.